போதை கனமே அத்தியாயம் 11. வருவாளா மாட்டாளா என்கின்ற குழப்பம் ஒரு பக்கம் இருக்க, சொன்ன நேரத்தில் சரியாக இவர்களின் முன்னால் வந்திருந்தாள் அகலிகா. வரவில்லை என்றாலும் கூட யாருமே கேள்வி கேட்டு இருக்க முடியாது. இங்கே திரையுலகில் அனைத்துமே அக்ரிமெண்ட் போட்ட பிறகு அட்வான்ஸ் பணம் வாங்கியவர்கள் கூட நடித்து கொடுக்காமல் விலகி விடுபவர்களும் உண்டு. நம்பிக்கைத்தன்மை எப்போதுமே சற்று குறைவுதான். ஆனால் இவளிடத்தில் பேசியது எல்லாமே வெறும் வாய் வார்த்தை மட்டுமே. அதில் கூட நியாயமாக நடந்திருந்தாள் அகலிகா. இதோ ஷூட்டிங் தொடங்க 5 நாட்கள் கடந்திருந்தது. இந்த 5 நாட்களில் மொத்த யூனிட்டுமே அவளுடைய நட்பு வட்டத்திற்குள் வந்திருந்தது ஒருவனை தவிர. வேலை நேரம் தாண்டி மற்ற நேரங்களில் அகலிகாவை கவனிக்கும் போது இவனுக்கு சற்று பொறாமையாக இருந்தது அக்னிதேவிற்கு. யூனிட்டில் இருந்த அத்தனை பேரிடமும் நிறைய பேசி சிரித்து கொண்டிருந்தாள். எல்லாமே கொஞ்ச நேரம்தான். கேமராவிற்கு முன்னால் வந்து சென்று நின்றாள் என்றால் அப்படியே டோட்டலாக மாறி விடுவாள். என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதை விடவும் அவ்வளவு சிறப்பாக நடித்து கொடுத்தாள். ஆனால் இந்த நிமிடம் வரையிலுமே அக்னிதேவிடம் ஒரு வார்த்தை கூட தேவைக்கு அதிகமாக பேசியது கிடையாது. அக்னிக்கு ஒரு குழப்பம் மட்டும் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. என்ன காரணத்துக்காக பணமே வாங்காமல் நடிக்க சம்மதித்தாள் என்கின்ற அந்த கேள்வி மட்டும் அவனிடத்தில் இருந்தது. இப்போதும் கூட சாயிடம் ஏதோ இவனை பார்த்துதான் பேசிக்கொண்டிருந்தாள். ஏதோ தன்னை பற்றி கேட்கிறாள் என்று தெரிந்தது. ஆனால் என்னவென்று தெரியவில்லை. ஏற்கனவே எடுத்து முடித்த காட்சி சிறப்பாக வந்திருக்கிறதா என பார்வையிட்டவனுக்கு ஏதோ ஒன்று உறுத்த நிமிர்ந்து அவளை பார்த்தான். இவன் பார்ப்பதை உணர்ந்தவள் அப்படியே திரும்பி சாயிடம் ஏதோ பதில் சொல்லிக் கொண்டிருந்தாள். என்ன ஹீரோயின் மேடம், எங்கள் டைரக்டரையே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன விஷயம்? ஏதாவது டைரக்டர்கிட்ட கேட்கணுமா? சொல்லு, உன் சார்பில் நான் கேட்குறேன். இல்லை சாய், வந்து எனக்கு தெரிஞ்சு உங்கள் டைரக்டர் சாயங்காலமானா கையில் பாட்டிலும் கையுமா இருப்பார்னு கேள்விப்பட்டேன். வந்து ஒரு வாரம் முடிய போகுது. அப்படியெல்லாம் எதுவுமே தெரியலையே. வேலையில் தான் முழுக்க கவனம் செலுத்துறாரு. அப்போது என்னதான் நடக்குது உங்கள் டைரக்டர் விஷயத்தில்? இதுதான் உண்மையான முகமா இல்லை பத்திரிகையில் வந்ததே அதுவா? நான் கூட உங்கள் டைரக்டர் பார்ட்டி பண்ணுறத பார்த்தேனே, நான் பார்த்த அந்த காட்சி உண்மையா? நான் தான் சொன்னேனே அகலிகா, எங்கள் டைரக்டர் சார் ரொம்ப நல்லவர். வேலைன்னு வந்துட்டால் வேறு எதிலும் கவனம் செலுத்த மாட்டார். முன்னாடி பார்த்தது உண்மைதான், இப்போ பார்க்கறதும் உண்மைதான். எனக்கு சார்கிட்ட பிடிச்சது இந்த குணம்தான். எந்த அளவுக்கு கேளிக்கை கொண்டாட்டம்னு சுற்றுறாரோ அதே அளவுக்கு வேலையில் கரெக்டாக இருப்பார். அதுதான் சாரோட வெற்றிக்கான ஃபார்முலா. அப்படியா சாய், ஒரு விஷயத்தம் கவனிச்சியா? உங்கள் சார் கூட என்ன அப்பப்போ குறுகுறுன்னு பார்க்குறாரு. நான் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் சொல்லலையே. ஓ ஓ ஓ, அப்படி போகுதா? இதை நான் கவனிக்கலை, இனி கவனிக்கிறேன் மேடம். ஹலோ, என்ன அப்படி போகுதா? சாய், நீயும் உன்னோட கற்பனையை விரிக்காத. நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, கொடுக்க வேண்டிய நன்றி கடன் இருக்குது, அதுக்காக தான் இந்த படம் நடிக்கிறேன். நம்பிட்டேன் நம்பிட்டேன் என்று சிரித்தபடியே நகர்ந்தான். அதே நேரம் அங்கிருந்த அக்னிதேவ் குரல் கொடுத்திருந்தான். சாய், அடுத்த சீனுக்கு ரெடி ஆயாச்சா என்று பாரு.
என்ன எப்போ பார்த்தாலும் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாய் என்று கோபமாக கடித்து கொள்ள, போங்க சார் உன்னதான் கூப்பிடுறாரு, போய் நல்லா டோஸ் வாங்கி கட்டு, சிரித்து சிரித்து பேசினேல்ல, என்ன ஒரு ஆனந்தம் உனக்கு. ரெண்டு பேரும் சரியில்லை, ரெண்டு பேருக்கும் நடுவில் ஃபுட்பால் மாதிரி என்ன உதச்சி விளையாடுறீங்களா? ஏம்மா உன்கிட்ட வந்து பேசினா சாருக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஏதோ நடக்குது போங்க என சொல்லியபடியே நகர்ந்தான். இந்த சீன் உனக்கு தெரியும் தானே, நம்ம ஹீரோயின் மேலே வில்லன் கோபத்தில் கத்தியை தூக்கி வீசணும், இதுதான் காட்சி, சரியா செஞ்சிருவீங்க தானே என்று துணை நடிகரை அழைத்து கேட்டான். ஓகே சார், கரெக்டாக வீசிடுவேன், எனக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்குது. உண்மைதான், ஏற்கனவே அந்த வில்லன் நடிகர் இதுபோல பல காட்சிகளில் நடித்திருக்கிறார். கத்தி வீசுவதில் கை தேர்ந்தவன், யாரின் மேலும் படாமல் சரியாக செய்யக்கூடியவர். அகலிகாவை சரியான இடத்தில் நிற்க வைத்து இவனே வீச சொல்ல அடுத்தடுத்து குறி பார்த்து வீச எதுவுமே அவனுக்கு சரியாக வரவில்லை. ஒன்று அவளை தாண்டி சென்று விழுந்தது, இல்லாவிட்டால் அவளுக்கு அருகிலேயே விழுந்தது. ஒரு சின்ன வேலையை கூட சரியாக செய்ய தெரியாதா? ஏற்கனவே உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது அப்படிங்கிறதால தானே உங்களை இந்த படத்தில் செலக்ட் செஞ்சேன். இது போல் வீசினா எப்படி விட்டா இந்த ஒரு சீனையே ஒரு வாரத்துக்கு எடுக்க வைப்பீங்க போல இருக்கு என்று கத்தியை வாங்கியவன் இது போல வீசணும் என்றபடி வீச அது சரியாக அகலிகாவின் கையை பதம் பார்த்தது. ஏற்கனவே டூப்ளிகேட் கத்தி தான் எப்போதுமே ஷூட்டிங்கில் பயன்படுத்துவது. இவன் வீசும்போது கூட அப்படித்தான் நினைத்து வீசியது. எந்த இடத்தில் கத்தி மாறியது என்று யாருக்கும் தெரியவில்லை. இவன் சரியாக வீச அது சரியாக அகலிகாவின் வலது கையில் தோள்பட்டையில் நேராக சென்று குத்திட்டு நின்றது. ஒரு நிமிடம்தான் ஆ என்ற சத்தத்தோடு மறுகையால் அந்த கையை பிடித்தபடி அப்படியே அந்த இடத்தில் அமர்ந்து விட்டாள். ஷூட்டிங் நடக்கும் இடமே ஒரு நிமிடத்தில் பரபரப்பாக மாறியிருந்தது. அப்போதுதான் தான் செய்த தவறு அக்னிக்கு புரிந்தது. இவனுமே குறிபார்த்து வீசுவதில் திறமையானவன் தான். இதுவரையிலும் இதுபோல எதுவும் நடந்ததில்லை. கத்தி மாறியது அங்கிருந்த யாருக்குமே தெரியவில்லை. ஒருவேளை முதலில் வீசியவன் தவறாக வீசியிருந்தால் கூட இப்படித்தான் காயமாகி இருக்கும். மொத்த பேருமே அகலிகாவிற்கு அருகே கூடியிருந்தனர். வேகமாக இவளுக்கு அருகே வந்தவன் அவளுடைய ஒரு கையை நகர்த்திவிட்டு கையில் கத்தி குத்திட்டு நின்றிருந்தது. ரத்தம் ஒரு பக்கம் வழிந்து கொண்டிருந்தது. சாய் மட்டுமல்ல, அங்கிருந்த எல்லோருமே பதட்டமாகி இருந்தனர். வேகமாக அகலிகாவிற்கு அருகே வந்தவன் கத்தியை வேகமாக இழுக்க ரத்தம் பீறிட்டு பாய்ந்தது. ரத்தம் வழியாமல் இருக்க தன் தோளில் போட்டிருந்த டவல் கொண்டு வேகமாக சுற்றியவன், சாய் ஹாஸ்பிட்டல் போகலாம், வண்டியை எடு என்று பதட்டமாக கூறினான். அடுத்த 10 நிமிடத்தில் அருகில் இருந்த மருத்துவமனைக்கு சென்றிருந்தனர். வலி முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. கண்களை மூடி சீட்டில் சாய்ந்திருந்தாள். சாய் வேகமாக வண்டியை ஓட்டி கொண்டிருந்தான். அக்னி அவனுக்கு அருகில் அகலிகாவிற்கு உதவியாக இருந்த பெண்ணையும் அழைத்து கொண்டு வந்திருந்தான். அகலிகாவின் முகத்தை பார்க்கவே முடியவில்லை. அதைவிட பெரிய பிரச்சனை என்னவென்றால் அவள் தன்னை பற்றி என்ன நினைப்பாள் என்கின்ற பயமும் உள்ளே இவனுக்கு இருந்தது. வந்த நாளிலிருந்து இன்று வரையிலும் சரியாக முகம் கொடுத்து பேசியது கிடையாது. தன்னுடைய கடமையே நடித்து கொடுப்பது என்பது போலதான் நடந்து கொண்டது. இவனுமே அவளிடம் அதிகமாக பேசியது எல்லாம் இல்லை. ஏதோ ஒரு பனிப்போர் இருவருக்கும் நடுவே ஓடுவதாகத்தான் தோன்றியது அக்னியின் நெஞ்சுக்குள்.
தான் வேண்டுமென்று வீசிவிட்டதாக நினைப்பாளோ என்கின்ற பயம் மனதிற்குள் இருந்தது. பெரியதாக எதுவும் இல்லை, சிறிய காயம்தான். 3 தையல் போட்டு அங்கேயே ஓய்வெடுக்க ஒரு அறையும் கொடுத்திருந்தனர். முதலில் ஹாஸ்பிட்டல் சென்ற உடனேயே தனக்கு அருகே இருந்த உதவியாளரிடம் கூறிவிட்டாள். அப்பாவுக்கு எதுவும் ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டாம், அவங்க பயந்துடுவாங்க, இது சின்ன காயம்தான் என்று சொல்ல சரிங்க மேடம் என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்தாள். அடுத்ததாக பார்த்தது அக்னியின் முகத்தை தான். பதட்டமாக நின்றிருந்தான். அவனுக்கு அருகே சாய் நின்றிருந்தான். என்ன டைரக்டர் சார், இது சின்ன காயம்தான், இப்படி பதட்டமாகி நிற்கிறீங்க, எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யுங்க, எனக்கு ஒரு ஜூஸ் மட்டும் வாங்கி தர முடியுமா? நான் குடிச்சிட்டு புறப்படுறேன். வீட்டுக்கு கொண்டு போய் விடுறதா அக்னி தான் கேட்டது. சரிதான், ஷூட்டிங் இன்னைக்கு அவ்வளவுதானா? அங்கே எவ்வளவு செலவு செஞ்சு அத்தனை பேரையும் அங்கே கூப்பிட்டு வச்சிருக்கிறீங்க, அவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு சம்பளம் கொடுக்கணும் தானே? எனக்கு அடிபட்டுடுச்சு அப்படிங்கிறதுக்காக அவங்க சம்பளம் வாங்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்களா? அதனால் இன்றைக்கு எவ்வளவு நஷ்டம் வரும் தெரியுமா? நஷ்டமெல்லாம் பிரச்சனை இல்லை, இது போல் அடிக்கடி ஷூட்டிங் டைமில் நடக்கிறது தானே. அதுவும் கரெக்டு தான், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் எனக்கு பிரச்சனை இருக்குது. என்ன நடிச்சு தரேன்னு சொல்லிட்டு நஷ்டப்படுத்தினா அது எந்த கணக்கில் சேர்த்தியாகும்? இன்றைக்கு இந்த ஷூட்டிங் கேன்சல் ஆனால் எத்தனை லட்ச ரூபாய் வீணாகும்? இன்றைக்கு எடுக்க வேண்டிய காட்சியை எடுத்து முடிச்சிடுங்க, எனக்கு பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நேராக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரேன். எப்படியும் இந்த சீனுக்கு முகத்தை கொஞ்சம் டல்லாக காட்டணும். இப்போ என்ன முகம் அப்படித்தானே இருக்குது, ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இந்த ட்ரெஸ்ஸில் ரத்தம் ஆகிடுச்சு என்று சொல்ல சற்று ஆச்சரியமாகத்தான் பார்த்தான். சார் மேடம் சொல்லிட்டாங்க இல்லையா, ஷூட்டிங்கை போய் தொடங்கலாம், அவங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறப்போ போகலாம் தானே? போகலாம் என்று கூறியவன் சாய் ஹாஸ்பிட்டலில் பார்த்து பில்லை செட்டில் பண்ணிட்டு வா, இப்போ அழைச்சிட்டு வரேன் என்று சொன்னவன் அகலிகாவை பார்த்தான். என்ன பார்க்குறீங்க, ஏதாவது சொல்லணுமா? கேட்டபடியே எழுந்து மெல்ல நடக்க ஆரம்பித்தாள். சாரி, என் மேலே கோபம் எதுவும் இல்லையே, நான் வேணும்னு எதுவும் செய்யலை, உண்மையிலேயே அது ஒரிஜினல் கத்தின்னு கூட எனக்கு தெரியாது, நான் சாதாரணமாக எப்படி வீசணும்னு சொல்லி காட்டினேன், அது இப்படி ஆகிடுச்சு. நான் உங்களை எதுவுமே சொல்லலையே, உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை. முதல்ல கத்தியை வீசுறதா சொல்லிட்டு இருந்தவர் வீசி இருந்தாலும் இது போல தான் ஆகியிருக்கும். நல்ல வேளை பெருசாக எதுவும் ஆகலை, அது வரைக்கும் சந்தோஷம்தான். எனக்கு உன்னை பற்றி மற்றவங்க சொல்லும்போது எனக்கு தெரியலை, நான் சாதாரணமாக தான் உன்னை பார்த்தேன். இதே போல் ஒரு காயம் வேற ஏதாவது ஒரு நடிகைக்கு பட்டு இருந்ததுன்னா வேற மாதிரி ஆகியிருக்கும். இதையே காரணம் காட்டி 10 நாளைக்கு ஷூட்டிங் பக்கமே வராமல் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க போயிருப்பாங்க. நீ ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்ட, இது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலேயே இது ரொம்ப சாதாரணமான காயம் தானே, இதுக்கு எதுக்கு நான் ஒரு வாரம் வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கணும், அதெல்லாம் தேவையில்லை. நீங்களும் குறிப்பிட்ட நாளுக்குள்ளே ஷூட்டிங்கை முடிக்கணும் தானே பிளான் போட்டு இருப்பீங்க. என்னால் டிலே ஆகிறது எனக்கு விருப்பம் இல்லை.
அந்த சிறு சம்பவம் இருவருக்கும் நடுவே நல்ல புரிதலை ஏற்படுத்தி கொடுத்தது. அதன் பயனாக இப்போது சகஜமாக அகலிகாவிடம் அக்னியால் பேச முடிந்தது. இப்போது முன்பு போல எல்லாம் கிடையாது. சர்வசாதாரணமாக அக்னிதேவின் முன்னாலேயே அவனை கிண்டல் அடிக்க ஆரம்பித்திருந்தாள். இன்றைக்கும் கூட அப்படித்தான். மலையில் உயரமான பகுதிக்கு இன்றைக்கு ஷூட்டிங் நடத்துவதாக முடிவு செய்திருந்தனர். ஆளுக்கு ஒரு பொருட்களை தோளில் சுமந்தபடி மலையேற ஆரம்பித்திருந்தனர். அதில் சற்று கையில் எதுவும் இல்லாமல் நடந்தது அகலிகா மட்டும்தான். அவள் கூடவே இன்னமும் இரண்டு பெண்கள் நடந்து வந்தனர். எல்லோர் கையிலும் ஏதாவது ஒரு பொருள் இருந்தது. மற்றவர்களெல்லாம் வேக வேகமாக மலை ஏற இவள் சற்று தடுமாறியபடிதான் மெல்ல ஏறிக்கொண்டிருந்தாள். என்ன சாய், ஏன் இப்படி உங்கள் டைரக்டர் இருக்கிறாரு? ஒரு சின்ன சீன் எடுக்க அவ்வளவு உயரமான இடத்துக்கு போகணுமா? இது எங்கேயுமே வேற இடத்துல ஷூட்டிங் எடுத்து இருக்கலாம்ல, எவ்வளவு கஷ்டமாக இருக்குது. ஏன் மேடம் பேச மாட்டீங்க? நாங்கள்லாம் பாருங்கள் எவ்வளவு வெயிட்டை தூக்கிக்கிட்டு வரோம், நீங்கள் கையை வீசிக்கிட்டு ஜாலியாக நடந்து வரீங்க. அதுக்கும் இப்படி புலம்பினா எப்படி? ஹலோ, சும்மா நடந்து வந்தால் போதும்னு சொன்னது நீங்கள் தான். அப்போ அப்படி சொல்லிட்டு இப்போ இதையே குறை சொல்லுவீங்களா? அவர்கள் பேசிக்கொண்டு வருவதை கேட்டபடியே முன்னால் அக்னிதேவ் நடந்து கொண்டிருந்தான். அவனிடமும் இரண்டு லக்கேஜ் இருந்தன. ஒரு நிமிடம் சுற்றி பார்த்தவள் கடைசியாக, டைரக்டர் சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று குரல் கொடுத்தாள். ஏ அகலிகா, எதுக்கு சாரை கூப்பிடுற, பேசாம வா என்று கூற முன்னால் சென்ற அக்னிதேவ் நின்று திரும்பி பார்த்தான். அவனுக்கு அருகே வந்தவள், எல்லாரும் ஆளுக்கு ஒரு லக்கேஜ் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் மட்டும் கையை வீசிக்கிட்டு நடந்து வர்றது ஒரு மாதிரியாக இருக்குது. ரெண்டு லக்கேஜ் நீங்கள் தானே வச்சுருக்கிறீங்க, ஒன்றை கையில் கொடுங்க, நான் கொண்டு வரேன். உன்னால் தூக்கிட்டு மேலே வரைக்கும் நடந்து வர முடியாது, நீ நடந்து வந்தாலே போதும், அதுவே பெரிய உதவி தான். என்ன இப்படி பேசுகிறீங்க, என்னால் தூக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க? அதெல்லாம் தூக்க முடியும், நான் ஸ்ட்ரென்த்து தெரியுமா? போன வாரம் தான் உன்னோட ஸ்ட்ரென்த்தை பார்த்தேனே, அவ்வளவு தைரியமாக ஷூட்டிங்கை அட்டன் பண்ணுறேன்னு வந்துட்டு என்ன பண்ணினேன்? அங்கே வந்து சீன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே மயக்கம் போட்டு விழுந்த. சும்மா அதையே சொல்லக்கூடாது, நான் என்ன பண்ணுறது? அவங்க ஏற்கனவே ஊசி மாத்திரையெல்லாம் கொடுத்துருந்தாங்க, அதனால் அதோட சைடு எஃபெக்ட். மற்றபடி நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும். சும்மா சொல்லக்கூடாது, கையில் லேசாக வலி இருக்கும் தானே, ஒரு வாரம் தான் முடிஞ்சிருக்கு, ஸ்டிச் எடுத்து 2 நாள் தான் ஆகியிருக்கு, ஞாபகம் இருக்குதா? பரவாயில்ல, இன்னொரு கை சும்மா தானே இருக்குது, அதெல்லாம் நான் தூக்கிட்டு வரேன். நீ சொன்னால் கேட்க மாட்டேன், இந்த பிடி என கையில் இருந்த ஒரு லக்கேஜை இவள் புறமாக நீட்ட வாங்கியவள் பேக்கோடு தரையில் படுத்திருந்தாள். என்னது இத்தனை வெயிட்டாக இருக்குது என்று கூற, இப்போ தெரியுதா, எல்லார் கையிலும் இந்த வெயிட்டு தான் இருக்குது, உன்னால் தூக்க கூட முடியல, இதில் வாய் மட்டும் காது வரைக்கும் பேசுறது. இப்போ சொன்னது புரிஞ்சுதா? இதுக்கு தான் எங்கள் கூட நடந்து வந்தால் போதும்னு சொன்னேன் என்று சொல்லிவிட்டு விறுவிறு என நடந்தான். பின்னால் வந்த சாய், இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா மேடம்? இதுக்கு தான் அப்போவே சொன்னேன், பேசாமல் வாங்கன்னு என்று சொல்லிவிட்டு சிரித்தபடி மேலே ஏறினான். நாட்கள் வேகமாக நகர்ந்தது. இப்போதெல்லாம் பெண்கள் மேலான அக்னிதேவின் கண்ணோட்டம் மொத்தமாக மாறியிருந்தது. எவ்வளவு தூரத்தில் அகலிகா இருந்தாலும் கண்களேனோ அவளையே சுற்றி வந்தது. அவளுடைய பேச்சு, சிரிப்பு என ஒவ்வொன்றையும் ரசிக்க ஆரம்பித்திருந்தான். பல நேரங்களில் அவள் யாரிடம் எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறாளோ அவர்களது மேலே எல்லாமே உண்மையிலேயே சற்று பொறாமை வந்தது. எந்த நிமிடத்திலிருந்து மனதிற்கு இத்தனை நெருக்கமானாள் என்று இன்று வரையிலும் தெரியவில்லை.
படப்பிடிப்பு கூட முடியும் தருவாய்க்கு வந்திருந்தது. இன்னமும் சில நாட்கள் மட்டுமே தொடர்ந்து வேலை செய்ய போகிறார்கள். அதன் பிறகு அவரவர் பாதையில் அவரவர் பயணம் தொடங்கிவிடும். இன்னமுமே முதல் முதலாக நடிக்க வந்த நாளிலிருந்து இன்று வரையிலுமே ஒரு கேள்வி தொங்கலில் தான் நின்றது. எதனால் நடிக்க ஒப்புக்கொண்டாள் என்கின்ற கேள்வி. அவளிடம் வீட்டில் சென்று பேசியது எல்லாமே சாய் எனும்போது அவனுக்கு நிச்சயமாக தெரியாமல் இருக்காது. அது அந்த கடைசி நேரத்தில் தான் அவனுடைய யோசனைக்கு உதயமாகியது. யோசிக்காமல் அன்றைக்கு சாயிடம் அழைத்து பேசியிருந்தான். எனக்கு உண்மையான பதில் வேணும், மலுப்பலா எதுவும் சொல்லக்கூடாது, ஒரே ஒரு கேள்விதான் என்கிட்ட இருக்குது. எதனால் இந்த படத்தில் நடிக்க சம்மதிச்சா அதை மட்டும் நீ சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது என்று பிடிவாதமாக கேட்க முதலில் தயங்கியவன் பிறகு உண்மையை கூறினான். அப்படின்னா நன்றி கடனுக்காக தான் இந்த படத்தில் நடித்து கொடுக்க சம்மதிச்சாலா? ஒருவேளை இந்த படம் தோல்வி அடைஞ்சா அவளோட கேரியர் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா? அகலிகா இதுதான் கேரியர்னு எப்பவுமே யோசிச்சது இல்லை. முழுக்க முழுக்க சந்தோஷமாக இந்த படத்தை நடித்து கொடுக்குறா. வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது தவிர எனக்கு வேறு படம் நடிக்க வாய்ப்பு கிடைக்காட்டி கூட எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லித்தான் நடிக்க ஒத்துக்கிட்டா. இப்போ கூட நான் உங்ககிட்ட சொல்லி இருக்க மாட்டேன் சார். சொன்னதற்கான முக்கிய காரணம், சமீப காலமாக அகலிகாவை பார்க்கும்போது உங்கள் பார்வையில் ஒரு மாற்றம் தெரியுது. அதை மற்றவங்க கவனிக்கிறாங்களோ இல்லையோ நான் கவனிக்கிறேன். அதனால தான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொன்னேன் என்று சொல்லிவிட்டு சென்றிருந்தான். அந்த வாரம் முழுவதுமே அவனிடம் வேண்டாத மௌனம் குடிகொண்டிருந்தது. இவளிடம் மட்டுமல்ல, ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட யாரிடமும் பேசவில்லை. என்ன சாய், உங்கள் டைரக்டருக்கு என்ன ஆச்சுது? 2-3 நாளாக முகமே சரியில்லை, ஏதாவது ப்ராப்ளமா? எளிதாக கேட்டிருந்தாள் அகலிகா. எனக்கு தெரியலையே, வேணும்னா நீயே கேட்டு தெரிஞ்சுக்கோ. எங்ககிட்ட எதுக்காக கேட்குற? இப்போதான் முன்ன மாதிரியெல்லாம் இல்லையே சார், உங்ககிட்ட நல்லா தானே பேசுகிறாரு, நீ கூட இயல்பாக பேசுகிற மாதிரி தான் தோணுது என்று சொல்லிவிட்டு நகர சற்று நேரம் யோசித்தபடியே தூரத்தில் அமர்ந்திருந்தவனை பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு அவனுக்கு அருகே சென்று அமர்ந்தாள். என்ன ஆச்சுது? 2-3 நாளாக முகம் சரியா இல்லை, ஏதாவது பிரச்சனையா? நான் உங்களுக்கு ஏதாவது உதவணுமா? எல்லாமே நன்றி கடனுக்காக தான் செய்கிறியா அகலிகா? முதலில் கேட்டது புரியாவிட்டாலும் சில நிமிடங்களிலேயே எதை கேட்கிறான் என புரிந்துவிட்டது. தம்பி இருந்தப்போ உதவி பண்ணினா அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்ட, இல்லாட்டி சமாளிச்சிருக்க மாட்டேன் அப்படித்தானே? சாய் என்னோட ஃப்ரெண்டு, 5 வருஷத்துக்கு மேலே ஒரே இடத்துல குடியிருந்தோம். ஒரு வேளை நீங்கள் பணம் கொடுக்காட்டி கூட உங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நேரடியாக வந்து சொல்லியிருந்தால் நிச்சயமாக சம்மதிச்சிருப்பேன். என்னோடய கோபம் எல்லாம் அந்தந்த நேரத்தில் அந்த செகண்ட் காட்டுறது தான். அதன் பிறகு அதையே பிடிச்சிக்கிட்டு இருக்க மாட்டேன். உங்களோட திங்கிங்கிற்கும் எனக்கும் சரி வராது. அங்கே ஆடிஷனுக்கு வரும்போது நினச்சது அதுதான். மறுபடியும் நான் உங்களை பார்க்க போகிறது இல்லை அப்படித்தான் அப்போ நினச்சிது. நீங்கள் எனக்கு உதவி செஞ்சது என்னோட இக்கட்டான ஒரு சூழ்நிலையில். இங்கே இந்த சினிமா உலகத்தில் யாருமே ஆதாயம் இல்லாமல் யாரும் எதுவும் செஞ்சு தர மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ அன்றைக்கு என்னை யாருன்னு தெரியாது. அப்படி இருக்கிறப்பவே உதவினீங்க. எனக்கு அது பெரிய விஷயம். அந்த நன்றி கடன் எனக்கு எப்பவுமே இருக்கணும். சொல்லு. உங்ககிட்ட கிடைச்ச முத அனுபவம் கொஞ்சம் மோசமானது தான். இவர் சாவகாசம் தேவையில்லை, நமக்கு எப்பவுமே விலகி இருக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இங்கே வந்து உங்களுக்கு கீழே வேலை செய்ய தொடங்கின பிறகு எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. You are a great. வெளியே எப்படி வேணாலும் இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜென்டில்மேன். சரி, அது போகட்டும். எதுக்காக இப்படி முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதிலிருந்து வெளியே வந்துடுங்க. இன்னும் சில நாட்கள் தான் இந்த படப்பிடிப்பு இருக்குது. பிறகு மறுபடியும் நாம் எப்போ சந்திப்போம்னு எனக்கு தெரியாது. என்னை சுத்தமாக மறந்துடுவியா? யார் சொன்னாங்க? இப்போ தானே சொன்னேன் நீங்கள் தான் கிரேட்டுன்னு. நிச்சயமாக எப்பவுமே என் மனசில் உங்கள் ஞாபகம் இருக்கும். Thanks என்று சொல்லிவிட்டு எழுந்து நடந்தான். இப்போதும் அவனுடைய போக்கு அவளுக்கு சுற்றமாக புரியவில்லை. குழப்பத்தோடு அந்த நிமிடம் அவளும் நகர்ந்திருந்தாள்.